மேதேவால் ஐ சிக்குவேன் கிலோமீட்டர் திவேன் மான்செஸ் அதே கதாகரம் ஏன் இது நடக்கிறது என்று கடந்த கிழமை ஆண்டவர்களோடு

அவங்களுடைய விருப்பப்படி அவர்கள் ஏற்படுத்தினார் ஸ்ரீவா வேண்ட அம்மா காரியம் நீம்மா கதா காரத்தா அவளுடைய ஜீவிக்கு முகமாக சில காரியங்களை ஏற்படுத்திக் கொண்ட ஓ மினிமேருவா வாயுஷாகம் கரா அனாச்சார அசுனா மனுஷ அங்கே மாறுவாள் போலவே அப்பவித்திர அங்கே கொடி சீசன்கள் மண்முனி சீசன்கள் இன்னும் பலவிதமான காரியங்களின அவனுடைய ஜீவியும் அங்கே பழுதடி

உன் வான்சிக்கு ராஜகுமார் ஏஜெனா வைக்கிறார். முதலாவது வருகைக்காக இயேசுவின் உன் வான்சிக்கு ராஜகுமார் ஏஜெனா வைக்கிறார். முதலாவது வருகைக்காக இயேசுவின்

அந்த தீர்க்க தரிசனமானது அனைவருடைய இறுதியங்களை மனுஷனிடம் திருப்பும் ஒரு தீர்க்க தரிசியாக இருப்பானே கீழே සිටියා ඔහු දෙවියන් වහන්සේගේ පණිවිඩය මිනිස්යන්ට ප්‍රකාශ කරන්න තමගේ ජීවිතේ සූදානම් කරමින් සිටියා යෝමනුගේ ඉරිදීතේ ஆண்டவர் ஆயத்து படுத்தினார் அவன் வனாந்திரத்தில் போய் ஜனங்களுடைய இருதியத்தை ஆயத்து படுத்து ஓ கேகசல மனுஷன்ன சூதானம் கரண்ட

उन वंश के मामले समझदार कराओ।

லேன் බලන්නේ యేసు వంశకికి పరినిమ නැత్తం క్రీస్తు వంశకికి දෙవిని

हरा ரටම से ග कर க்கேலாம்.ந்து பார்த்து கொிருந்தாள்கள் ஆவர நாட்டு கூடாகங்கே கடந்து போவாற. கமண் කිरीතු දஷන් ශතිसा மஷ ார் बप ஆ கලීම கති කියला. පැமி. ஆண்ட வ இடியாக ந. ्य सेர. அ . பண்ஷன் உணவன் சேவ தகிட பின்சொ அடகுடு மத்திய மாகாanse இல்ல ஜனகளும் அவரி பார்க்க தக்கதாக அங்கே மத்திய வாணதியாக இழுத்து கொண்டுப்படுவார் ஏதவசு மாய்மான் வித பிரீதிமத் தீப்தம தாலச வெட்டேனான் அல்லேலூயா மத்திய சத்சமான நானாக இருக்கும் நம்ம ஆமோஸ் வினதெக்கினோ மனுஷ한테 இந்த இடத்துல ஆமோஸ் வித்யாசமாக சொல்றார் பண்ஷனிகிரோ

உன்வான்சித கமன் கரான்சபே அவருடைய வலியிலே அங்கே நடுங்க முடியும் என்னங்க பிலிவல கரலனே காரணம் அது அங்கே ஏ மாவர் தப்பவித்ர விலாதி வென்னே அங்க வலியானது அங்கே பரிசுத்தம் இல்லாமல் ஒரு சேம ஸ்தானமே மிதி தன் திமனோ ஏனா மோங்கே ஜீவித உன் தேவுல கரலா பாபின் அந்தகாரின் தபாகின் ஜீவத் வென்னே அவருடைய வலியிலே अनेक பள்ளத்தாக்குகள் அந்த பன்னங்காகுகளின் ஆகிய பாவங்கள் நிறைந்திருக்கிறது ஈசா தேவன் வான் செய்வான் தகிரோ ஆனபடினால யோவானுக்கு சொல்லுகிறார் யோவான் நம்ம பிரதமேன் கீலா உன்வான் அளி ஐந்து பொழுது ஹalleluya ابي அந்திம காலே உன்வான்சே 내கிட்டு வந்தோனே யோவான் अनाகந்தவ பக்ருல உன்வான்சி මේ காலே 내கிட்டு நீ ගැලවීම දකිල් නොය වනේ අඩග සඳකුගේ ශක්යකයා අනාගතවත්त्रු ලෙසායාගේ වචනය සඳාන්නු හොද ලියා තිදේන ලෙස යොන් පෞගමාව පිණිසර හසු සැවිල්ලේ බෞතිෂ්මය දේශනා කරමිමි යෝර්දාන් පටකරමුුණු පලාත්තුලටම යෝන් බෞතිස් සෑමගමක නගරයක් සෑම ස්ථානමෝ සංචාරය කරමිමි மனிதனுக்கு என்ன பசுதேவி நினைச்சீல யோவான் அங்கே எல்லா நரங்களும் கூடாகவும் எல்லா வீதிகளும் கூடாகவும் பிரயாணம் பண்ணி பாவம் பண்ணிப்குறித்து பாவ திருது தெரிந்து ஓ கார்ப பசுதேவி மேல ஒரு வத்துறின் சேதியமலபட்ச நீங்கள் மனதிருப்பி என்று சொன்னார் ஓகேவா பசுதேவி உனே நேத்து பிநிஷயா தரنده திபினோ அன் சொன்னா நீங்கள் மனதிருமாவிட்டால் அங்கே முன்னால் இருக்கிறது இல்லை அபி பசுதேவி வந்து அதை හ ීම වැදග යි. மනப வ. ... ന .. ത . மන න න . කියවම කොට සේමම. ஓ ස කන. බද വ න. ති. ප්‍රतिාල තු කතා කන. ൾ மනදිප வேண்டுும் மනதிர் த ாள் என்படு ച சொல்லන්න. ලෝ තමාගේ බෞතිශ්න ලබන් ාවව සමන් සම කතාකට පොළුම් වන්සය පැමින නොදාසි පලායන්ට නබර වවාද කළේ කෞද. හැබවින් ආ්‍රराම් අපගේ ති्याනය සිතින් කියන්ට පටන් නොගෙන පස්සු සැවිල්ලට සුදුසු පල උකवाපල්ලා. මත්නිසාද මේ ගල්වලින් ආපරාන්ත ධර්වාන් උපදවාදෙන්ච දෙනියන්වහන්සට පුළුවන්යයි නොබට කියමි. තවද දැනටම පුොරව ගසමනට තබාතිබේ. එබවින් හොඳ පල නොදරනසිියලු ගස් කපරු ලැබ ගන්නන්නේ දමනු ලැබේ යයි කියවය. එවිට සමූ ඒස්සේ නම් අප විසින් කුමක් කරට ඕනයදැයි. ඔවුගේෙන් ඇස්ුවෝයයි. අව තටලද ඥානස්ථාන පෙල් පணிක පුරපටි වද ්‍රරනානෙන් ජනගල නොකි ල දති ල ර.

பசு தேவிලි வெஞ்சوني நீங்க மனந்திருவும் என்று பசு தேவிளுக்கு முன்னாக்கும வந்து சித்தவெஞ்சوني කියලා. ஓமனா பசு தேவிලි வென்னா தூமே பொலவே ஜீவத் වෙන්න புனவா. நாங்க மனந்திருபாலும் தெலோகத்திலே ஜீவிக்கலாம். உமத அபி பசு தேவிලි முன்னு நெத்தாம் ஃபினிஷ் ஆபே நீங்கள் மனம் திரும்ப அங்கே உங்களுக்கு நியாயம் உண்டு என்று அப்படி கே அப்படி சபாவத்தேனா

ஓ நமஸ்தானே டாக்கின போடுவாமலு தூர யாருவ சமூகரா மனந்திருப்பது அணிந்து ஒருவருடைய வாழ்க்கையிலே மிகவும் எளிமையான இந்த மூன்று காணிகளை குறித்து அருமையான சமோதர சமோதரிகளே பட் ஆனா துலாப்பு டெசிவத்துடான் காணி கணியில உங்களுக்கு ஒரு முன்பாங்க ஒரு ஞாயிறு திரு மாசிக்காரேன் சொன்ன ஆண்டவுனுடைய வந்திக்காயிரத்தி கத்துக்கிறான்னு சொன்னேன் மனந்து யாஞ்ச ஹalleluya கொடுக்கு ஆமென் பெற்று வேண்டும் நாவ்கினே பசுதேவனுனாவ்கினே ஹalleluya கொடுக்குவன் ஓ अनीதாய்ச தேய் மனுஷங்களுக்கு கொடு ஓ சபாவிட தேய் சபைக்கு கொடு ஓ மனதினே அங்கே மனந்திருக்கும்தின் கிரியை கேலோபதன கண்ணாவ சீனல கிருஷ்ணாவ நிச்சே வீ தேவால் பஸ்தரை மென்ன அதி இல்லாத இருக்கிறது.

ேட ஒங்க செய்ய உது. போட න . ඔබ යි කිය . இ யாணி ஓவ ண்ட. ඔබගේ අන තිබ . ේවල් ඔබ සතු නැ . ඔබ යක් න . ඔ ෙදන .

வலு கட்டாயமாக நீங்க காரியங்களை செய்ய வேண்டாம் உங்களுக்கு இருக்கிற காரியமே போதும் என்று எண்ணுங்கள் அப்ப கேதிரங்க இலக்கியவர பாரத ஏகதி மோதி என்றல தாயதா கோ கேனோ லப்மனின் சத்ருஹிம பக்திவந்த ஜீவிதயா கேலா ஒன்னு தீமதிய ஆறாம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது போதும் என்ற மனமே அங்கே பயபக்தியை உண்டாக்கும் சமாராய பெர்லி மார்க பாவிச்சு கரனோ சிலர் அங்க பிரியான வழியை தெரிந்து கொள்ள சொல்லாம் வஞ்சா கரனோ தூஷணே கரனோ முதல் லம்ப கரனோ විත ம ප बார்கள் மே சொல்து கசிले அதினை அவர்கள் ம देखने में खाें देवा कोई ක मार्ග चීවना අවसाने उन बनाපறுතුවනෑ මේ चීවිත नමුත් දෙවියන් ප से තුළ පසු තලි වෙලා उनவாන්සන विස්වාසවව ීවත්ෙන මनुस्य මේ चීවිते बखने में और सदाකා सुर ब වා से ර நா.

இந்த மஞ்ச சமையல்ல உள்ளவங்க வீட்டு சொல்லுங்க உள்ளையான ஜீவிய மஞ்ச மனைவி மஞ்ச கடவுளை வைத்துக் கொண்டிருக்கிறது பிள்ளையான காரியம் என்று யோமன் சொன்னது போல சொல்லுமோ கேட்க மட தாச போயா தேஷ் நாகருன்னு தேஷ் நாகரோ மினி சபா விங்கனை அழைக்கல இட்டினந்த மட்ட பிரச்சன மட கனந்தே என்ன தேன்னு தேவியான் நீ நான் சொன்னது பண்ணினா உனே சமயல ஒருவரும் இருக்க மாட்டார்[அனா நான் சொன்ன காரியம் தேவனுக்கு நான் கடக்கு கொடுக்கவும்[எங்க리 தாசக்குவ திக்க சாதegenobதேஷ் 나 ਕਰੋ அபி අපේ කැනඩාවෙලි රටවල් වල දේව ගැති වරුම ඉන්නේ කො කොම திக்க சாத වෙන්නේ කවුද ಸೇමෙ කරන්නේ මේක වැරදි නෑ எாருமே விவாகரத்தை செய்து தான் ஊழியர் செய்கிறார்கள் நாங்கள் விவாகரத்தை குறித்து வேதத்தில் வேஜத்தில் இருக்கிறபடி நாங்கள் பேச வேண்டும் හයා න අේ උදසනු බටි කියන්නේ අපි පස්සුජවම මුහදල්ලවයා වලේ හසන කාර අපි ්‍යාන අනදරක අපි දීරේ ම ද හලෝයා ිල් මාන ොුබදක ම අවුදු දැන් ාසයක් පුර්ණ කාලන සේවය මවරු විසිතුනක් විතර සැබෑ ස්තියාන චිී විත ගත කල තියෙනවා නමුත් මම අද උදේශසන මයි කල්පන කරත් මට කියලා මම සතේක දෙයක් කත්න ළමයින්ටව ගෙතර මුණනාර ති නමුත් මට කියලා මොම කිස්සිද යක් තුර කරන්නෑ නමු ට කි. சதா காலிக சுரக்ஷ பாவம் இருபத்தி மூன்று வருஷம் கிறிஸ்துவையில என்னோட வாழ்க்கையிலே ஒரு உறைவும் இன்றைக்கு மட்டும் இருக்கு தாங்க பெடகர்ல ஆயத்தரவால மாம கேள்பி தப்பா கேனால தேவியான் கால்ஷத்திரே மாமாம் விஸ்வாசமா தோக்கிய மாம தேவியான் கால் சேர் விஸ்வாசமா தனி சாம பேடகர் விஸ்வாசா உமை ணி வேசத்து நான் உண்மை ஐந்தேன் ஒரு பி நல் கொ कमे साधार ने बलातकारें बच्च लेिंग बाद ओपगेंग वार किसी केने केगी आयुन किसी द्या करराहमा प्रृतिमात दिलाने है दिवियन वान से सपैं नाओ सपही मैन सी सी अुपति मात्व जीीबाते नो நான் இந்த ơiżyćத்து செய்தலியrishna செய்யவில்லை. ஆனட surgeon வருக்கு உண்மையா sava ாலலுயா அபி பச்த ட்σειவிலுbey fluffyமான் மனாத வெoys்தியனே யίοான் பயட்து விந்தை Graduateப்பாructor் நான் பாணிமிடே அக்கேயனோ ய aika முக் hotels்unnolvedுச்üğமானு bahtு நானும் බලවන්තයා සක හලලயா ව බව න හ ්‍රති්‍ර ජ න න ොடி. ලව ුව ව. සගේ ල පට ද වක් ම ම. ఉ ශේෂ බ.

அோய்ால் සිත කාணතුணෙන නක அල ක පසத்தවැ න්නால் සභාවමත. सीमार रहित सिद्धांत में बैगरी मांगी हुई है अमन मनन देने को दस आलू भी है आंटे बर आलू बुक पर दिया मांगा आंटी बर चावी आवे आंटी बर वर्षा उन आंट से पादुरान जाए आंटे बर फिर मारी आवी उठवा जाओ वो नहीं आंटा शिन दाखिन जाना अबाली बर के

उन्होंने पोलम जानो और अधिकृत क्यों बोल रहे हैं एक एक बैठे ना बोल बैठे जानो नमूद दान्य उन्होंने से कि आटुले हो स्वर के उन्होंने से रस करान जानो आने पर अंगे सुलगी ना ने पुणे क्यों पढ़ दे फादर ही मेर पढ़ तो आर अंगे तानी ये दिल से बोलन नोनी में ने